எல்லோரும் நலமாக இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். சிரிக்கவும் அழவும் மீண்டும் காதலில் விழ செய்யும் படங்களை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோ உங்களுக்கு. காதலும் சிரிப்பும் எப்பொழுதும் காலாவதியாகாது, எல்லைகளும் கிடையாது. இந்த வீடியோவில் 2025இல் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய சிறந்த 5 ஆங்கில ரொமான்டிக் காமெடி படங்களை கவனமாக தேர்வு செய்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். வாருங்கள், தொடங்கலாம். ஐந்தாவது இடத்தில் Wish You Were Here. இந்த திரைப்படம் இனிமையான உணர்ச்சி ரொமான்டிக் காமெடி, நினைவுகளையும் காதலையும் ஒன்றாக கலந்து மனதை வருடும் கதை. 2025 தொடக்கத்தில் வெளியான இந்த படம் உங்களை சிரிக்கவும் மனதை நெகிழவும் செய்கிறது. இரண்டாவது வாய்ப்புகள் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதனை நினைவூட்டுகிறது. படம் முடிந்த பிறகும் நீண்ட நேரம் நெகிழ்ச்சியுடன் இருக்கும் வகையில் இந்த படம் அமைந்துள்ளது. நான்காவது இடத்தில் You're Cordially Invited. திருமண நாளில் நடக்கும் கலகலப்பான விபரீதங்களை மையமாக கொண்ட இந்த காமெடி படம் சிரிப்பை உச்சகட்டமாக்கும் தருணங்கள், அதே சமயத்தில் மனதை வருடும் காதல் நிறைந்துள்ளது. நகைச்சுவையும் காதலும் கலந்த சிறந்த படமாக 2025இல் தனித்துவமாக திகழ்கிறது. மூன்றாவது இடத்தில் Materialists. நியூயார்க் நகர பரபரப்பான தெருக்களில் நடக்கும் இந்த படம் ஆசைகள், உணர்வுகள், காதல் மற்றும் நவீன வாழ்க்கையின் குழப்பங்களை நகைச்சுவையுடன் வெளிப்படுத்துகிறது. கூர்மையான நகைச்சுவை, மறுக்க முடியாத ரசாயன ஆகியவற்றால் 2025இல் அதிகம் பேசப்பட்ட படங்களில் ஒன்றாக உள்ளது. இரண்டாவது இடத்தில் இத்தாலிய படம் La Dolce Villa. இத்தாலிய கிராமத்தில் அழகிய சூழலில் அமைந்த இந்த படம் சிரிப்பு, காதல் கலந்து சுவாரஸ்யமான கதை, அழகிய காட்சிகள், நகைச்சுவை, மனதை வருடும் அனைத்தும் இணைந்து தூய தப்பிக்கும் தன்மை கொடுக்கிறது. நகர விளக்குகளில் இருந்து தூரத்தில் இனிமையான காதல் கதைகள் உருவாகும் என்பதனை நிரூபிக்கிறது. முதல் இடத்தில் Bridget Jones Mad About the Boy. Romantic comedy ராணி பிரிகெட் ஜான்ஸ் மீண்டும் வந்துள்ளார். மேட் அபவுட் the பாய் படத்தின் ஒற்றை தாயாக வாழ்க்கையை நடத்தும் பிரிகெட் சிரிப்பூட்டும் சூழ்நிலைகளை சிக்கிக்கொண்டு எதிர்பாராத விதமாக காதலை மீண்டும் கண்டுபிடிக்கிறாள். இதயம் வருடும் நகைச்சுவை நிறைந்த நாம் தவறிவிட்ட அந்த கவர்ச்சி மற்றும் நகைச்சுவையை மீண்டும் கொண்டு வந்திருக்கும் இந்த படம் ரசிகர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று.
இதோ 2025இல் சிறந்த 5 உலக ஆங்கில ரொமான்டிக் காமெடி படங்கள் பட்டியல். இதில் எதை நீங்கள் அதிகமாக எதிர்பார்த்திருக்கிறீர்கள் அல்லது பார்த்துவிட்டீர்கள்? உங்கள் விருப்பங்களை கமெண்டில் பகிருங்கள். மேலும் உலக சினிமாவை பற்றி வண்ணமான பார்வைகளுக்காக விவிட் சினிவிஸ்டாவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த முறை வரை சிரித்துக்கொண்டே, காதலித்துக் கொண்டே, பார்த்து கொண்டே இருங்கள்.